அடுத்ததாக கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறவர்கள் என்ன செய்கிறார் என்று பார்ப்போம்.
கேட்கவே இல்லை.
நீ போ, நான் வரேன். Tick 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 tick.
வாங்க சிஸ்டர். சோத்திரம் சிஸ்டர்.
சோத்ரா சிஸ்டர், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிற. வீட்டில் எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காரு சிஸ்டர்.
நல்லா இருக்கிறாரா? பாஸ்டர் அமிச்சாரு, ஜெபம் பண்ண சொன்னார் உங்கள் வீட்டில்.
சரிங்க சரிங்க சிஸ்டர்.
வேலைக்கு போகிறாரா வீட்டுக்காரு?
வேலைக்கே போக மாட்டேங்கிறாரு சிஸ்டர்.
சரிங்க சிஸ்டர். தோ விஜயா சிஸ்டர் ஜெபம் பண்ணுவாங்க.
சரிங்க சிஸ்டர். ஆ பண்ணுங்க சிஸ்டர்.
நான் பண்ணலாமா? பண்ண.
ஸ்தோத்திரிக்கிற ராஜா தகப்பனே, அப்பா சகோதரி உம் கரத்துல ஒப்பு கொடுக்குறேன்.
ஸ்தோத்திரம் ஏசப்பா.
அப்பா உங்க கணவரை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்
பாடுறா,
இந்த கர்த்தாவே இயேசுவின்
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
என்ன மாதிரி ஆக்கிட்டீங்கடா?
நாமத்தில் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க.
ஆமென் ஆமென்.
புதிய ஆண்டுல கர்த்தாவே பிள்ளைகள் பிரவேசிக்கும் போது கர்த்தர் ஆசீர்வாதத்தை அந்த பிள்ளைகளுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா.
ஸ்தோத்திரம் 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 ஏசப்பா. ஆமென் ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
ஒன்று 30, ஒன்று 60, ஒன்று 100மாய் பலன் கொடுக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா. ஆவியானோர் கரத்துல ஒப்பு கொடுக்குற இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமீன்.
யாரும்மா இது?
ஜெபம் பண்ண வந்திருக்காங்க சர்ச்சில் இருந்து.
ஜெபம் பண்ண வந்துக்கிறாங்களா?
ஆமா
வாங்கண்ணா, உங்களுக்கும் ஜெபம் பண்ணுறோம்.
அம்மா, நீங்கள் அவங்களுக்கு ஜெபம் பண்ணது நல்லா இருந்துச்சுமா?
என்னம்மா தண்ணி சாப்பிட்டுக்கிறாரா?
ஆமாக்கா.
இப்படி தானே டெய்லியா? சரி விடு, பார்த்துக்கலாம், ஜெபத்தில் வச்சுக்கிறேன் நான்.
ஆமாக்கா, இதே ஒரு தொல்லையா இருக்குதுக்கா. சரிங்க.
Praise the Lord.
சரி, எதுனா கவனிச்சிடு.
Praise the Lord.
என்னக்கா கவனிக்கணுமாக்கா?
ஆமாம்மா, நாங்கள் ஊழியம் செய்கிறோம், நீ எங்களை கொடுத்தா தான் கர்த்தர் உனக்கு கொடுப்பாரு.
ம் சரிங்க.
அப்போ தான் உங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கிடைக்கும், இன்னும் வருமானம் வரும்.
உங்களுக்கு கொடுத்தா கர்த்தர் எனக்கு கொடுப்பாராக்கா?
ஆ கண்டிப்பாக ஊழியக்கார கனம் பண்ணால் உங்களுக்கு கடவுள் கொடுப்பாரு.
சரி
இப்போ எத்தனை வாப்பா
சரிங்கக்கா. இந்தாங்கக்கா.
பத்தாமா?
ஆ போயிட்டு வாங்கக்கா.
ஆ விஜயக்கா 100 ரூபா குத்துக்குறா, நீ 50 ரூபா, நான் 50 ரூபா.
சொல்லுப்பா. ஆ ஆ ஆ சரி சரி சரி.
பாஸ்டர்
பாஸ்டருக்கு தெரியுமே,
கேட்டால் சொல்லு, கேட்கலையேனா சொல்லக்கூடாது.
சொல்ல வேணாம். சரி சரி.
சரி, எனக்கு 9 பேர் இருக்கிறாங்க குழுவில், ஒரு ஆள் கம்மியாகுது.
ஆ ஆ
ஆனால் என்ன பண்ணுறதுன்னே தெரில.
நேற்று நம்ம ஒரு வீட்டுக்கு ஜெபிக்க போனோம்ல, ஒரு சிஸ்டர் வீட்டுக்கு போனோமே, நீ அந்த சிஸ்டர் 10வது ஆளாக பிடிச்சி போட்டு போவா.
யாரு? ஆ ஆ அப்படின்ற மீனாட்சி வீட்டுக்கு தானே?
ஆமாம்.
சரி. ஆ சரி. Tick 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 tick.
வாங்க சிஸ்டர்.
சோத்ரா சிஸ்டர், எப்படி இருக்கிறீங்க?
சோத்திரம் சிஸ்டர். நல்லா இருக்கேன் சிஸ்டர். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் ஒன்று சொல்கிறேன் நான்.
நல்லா இருக்கீங்க சிஸ்டர். சொல்லுங்க சிஸ்டர்.
வேலைக்கு போகிறாரா வீட்டுக்காரு?
வேலைக்கே போக மாட்டேங்கிறார் சிஸ்டர்.
உன்னம்மா போல.
ஆமாம் சிஸ்டர்.
சரி விடுங்க. வட்டி கட்டுறீங்களே, ரொம்ப கஷ்டமாகுதா?
ஆமாம் சிஸ்டர்.
ஒரு லோன் ஒன்று வந்துக்குது, 50,000.
என்ன லோன் சிஸ்டர்?
50,000.
அப்படியா சிஸ்டர்?
ஆமாம், என்ன வாங்கிக்கிறீங்களா?
சரி. நான் எப்படி சிஸ்டர் கட்டுறது? வேலைக்கே போக மாட்டேங்கிறாரு.
இப்போ வட்டி கட்டுறல்லாமா, அதுக்கு பதில் இந்த பணத்தை வாங்கி அங்கே குத்துடு, மிச்சம் இருக்கும் ஒரு 20,000.
ஆமாம் சிஸ்டர். சரிங்க சரிங்க.
உனக்கு தேவையானது வாங்கிக்கோ. ஒரு 4 பேர் பார்க்குற மாதிரி ஒரு கம்பல் வாங்கி போட்டுப்ப.
ஆ நகையா?
ஆ நகைத்தான், பதட்டப்படாத.
சரிங்க சிஸ்டர்.
அப்போ கஷ்டமாக இருக்கும்போது கூட அதை வச்சு கூட நீ லோன் கட்டிக்கலாம். நீ யாரையும் போய் கையேந்த வேணாம்.
சரிங்க சிஸ்டர்.
நான் நல்லதுக்கு தான் சொல்லுவேன் உனக்கு, புரியுதா?
சரிங்க சிஸ்டர். சரிங்க சிஸ்டர். கொஞ்சம் நான் சரிங்க சிஸ்டர்.
ஒன்றும் இல்லை, Aadhaar card, bank book, vote ID. நாளைக்கு காலையில் 10 மணிக்கு வந்துரு, ஷார்ப்பாக வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க சிஸ்டர். சரிங்க சிஸ்டர். சரிங்க சிஸ்டர்.
ஆனால் 2000 ரூபாய் கமிஷன் தரணுமா?
சரிங்க சிஸ்டர், வாங்கி சிஸ்டர்.
எனக்கு இல்லைம்மா, சாருக்கு தாம்மா தருவேன்.
சரிங்க சிஸ்டர். சரிங்க சிஸ்டர்.
சரியா?
சரிங்க சிஸ்டர்.
என்னம்மா?
ஆ.
சரிம்மா, வரட்டா?
ஆ, போயிட்டு வாங்க சிஸ்டர்.
நாளைக்கு வந்துடுறேன்.
ஆ.
போலாமா?
விஜயக்கா 2000 ரூபாய் கமிஷனு, உனக்கு 1000 ரூபாய், எனக்கு 1000 ரூபாய்.
ஆ ஆ சரி வா போகலாம்.
சரியா?
ஆ போகலாம்.
சரியா?
ஆ போகலாம்.
புது புடவை, நியூ இயருக்கு சர்ச்சுக்கு போகிறோம்.
ஆ ஆ சரி சரி. ஆ போகலாம்.
நீ வேறு கலர், நான் வேறு கலர், அப்போ தான் தெரியாது.
ஆ சரி வா போகலாம்.
ஆமாம், சர்ச்சு இப்படி
சொல்லு.
வாங்க வாங்க வாங்க.
கொஞ்சம் நில்லுங்க.
என்ன,
ஏன் நிற்க சொல்?
இப்ப நீங்க என்ன காரியம் செய்துட்டு வந்திருக்கீங்க? ஊழியம் செய்யறன்ற பேர்ல நீங்க என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒன்றுமே செய்யலையே.
நீங்க ஒண்ணுமே செய்யலையா? கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி பாருங்க.
நான் ஒன்றுமே பண்ணலையே.
நீங்க ஒண்ணுமே செய்யலையா?
நாங்கள் ஒன்றுமே செய்யலையே சிஸ்டர்.
கொஞ்சம் பாருங்க, அங்க பாருங்க டிவில கர்த்தர் நீங்க என்னென்ன பண்ணிட்டு வந்தீங்கன்றதை காட்டிக்கிட்டு இருக்காரு.
விஜயக்கா 100 ரூபாய் வாங்கிந்து வருது, 2000 ரூபாய், 2000 ரூபாய் வாங்கிந்து வருது.
பாரு, நம்ம வாங்கின காசெல்லாம் தெரியுது.
என்ன பண்ணுறது?
2000 ரூபாய் வாங்குந்து, 2000 ரூபாய் வாங்குந்து, 1000 100 ரூபாய் வாங்குந்து.
எல்லாமே வருது. சரி, என்ன பண்ணுறது? நான் உங்களே கேட்கலாம், கம்முன்னு வா.
ஏன்?
எதுவுமே சிஸ்டர், நாங்கள் தெரியாத பண்ணிட்டோம் சிஸ்டர்.
சரி சரி
இப்போ என்ன சிஸ்டர் பண்ணுறது?
வேதம் என்ன சொல்லுது? ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதானவன் கனம் பண்ணுவார் என்று சொல்லுது இல்லையா?
கிட்ட வாங்க, நான் மட்டும் எல்லாம் தப்பாக பண்ணிட்டேன்.
அந்த வார்த்தையின்படி நீங்க நடந்தீங்களா? ஊழியம் செஞ்சுட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு வந்துட்டு இப்போ உள்ள வரலாமான்னு கேட்டா என்ன அர்த்தம்?
சரி சரி, நாங்கள் தெரியாமல் பண்ணிடுறோம்.
இப்போ தெரியாத பண்ணிட்டோம் சிஸ்டர்.
புது வருஷம் நாங்கள் கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேட்டு புது வருஷத்துல மனம்
கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேளுங்க.
மனம் திரும்புகிறோம்.
திரும்பிக்கிறோம்.
கர்த்தர் எங்களை மன்னிப்பாராக.
எங்களை மனைவு.
அவ்வளவு.